வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் ஒன்று முடிவுக்கு வந்திருக்கு. அதை பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு நியூஸையும் பார்த்துடலாம். இனியா serial முடிவடைய போகிறதா ஒரு செய்தி அதிகமாக சமூக ஊடகத்தில் வெளியாகிட்டு வந்துச்சு. இந்த நிலையில் alya manana அவங்க ரசிகர்கள்கிட்ட கேட்ட கேள்வி பதிலில் serial முடிய போகுது அப்படின்னு கேட்டிருந்த ரசிகர்கிட்ட சஸ்பென்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச்னு சொல்லியிருக்கிறாங்க. serial முடிய போகுது முடிய போகலை அப்படின்னு சொல்லாமல் சஸ்பென்ஸ் கீப் வாட்சிங்னு சொன்னதுனால பெரும்பாலும் இன்னும் ஒன்று ஒன்றரை மாதங்களில் இந்த serial முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு தான் சமூக ஊடகத்தில் இப்போ வரைக்குமே வேகமாக வைரலாயிட்டு வருது. இந்த நிலையில் கலர்ஸ் தமிழில் ஹிந்தி சீரியலோட tamil டப்பிங்கான Lakshmi narayanan serial ஹிந்தியில் முடிய போகிற ஒரு தகவல் வெளியே இருக்குது. வர்ற அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் ஹிந்தியில் இந்த சீரியலோட climax காட்சிகள் டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. ஹிந்தியில் முடிவடைஞ்சாலும் தமிழில் இன்னும் சில மாதங்களும் serial tamil டப்பிங் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹிந்தியில் நீங்கள் climax பார்க்கணுன்னா கண்டிப்பாக அக்டோபர் ரெண்டாம் தேதி Lakshmi narayanan சீரியலோட கிளைமேக்ஸை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.